ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் வணக்கங்க. திலஹோமம், பித்ருக்களின் மனம் குளிர வைக்கும் திலஹோமம். இது ஏங்க அவ்வளோ விசேஷம்? பல ஆயிரக்கணக்கான அன்பர்களின் நலனுக்கு வந்து மனதில் கொண்டுங்க இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மலர்ச்சியை கொண்டு வர்றதுக்கோசரம் பரம்பொருளான ஈஸ்வரனை வணங்கிட்டுங்க திலஹோமம் பற்றிய முழு விளக்கமான பதிவு கொடுக்கறதுல நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேங்க. அது பல பேருக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. அது எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல விருப்பமாக இருக்கவங்க பதிவுன்னு முழுமையாக பாருங்கள். தில்லு என்றால் எள்ளுன்னு அர்த்தங்க. திலஹோமம் அப்படின்னா எள்ளுனால் செய்யப்படுற ஹோமம்னு அர்த்தங்க. நம்ம பிதர்களுக்கு சாதாரணமாக செய்கிற தர்ப்பணத்திற்கும் திலஹோமத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. நம்ம நாட்டில் வந்து ராமேஸ்வரம், திருப்புல்லானி ஆகிய ரெண்டு இடங்களில் வந்து செய்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுதுங்க. ஏன் ராமேஸ்வரம் விசேஷம்னா, ராமேஸ்வரம் வந்துங்க நம் நாட்டின் தொன்மை வாய்ந்த புண்ணிய ஸ்தலங்களில் மிக முக்கியமானதுங்க. ஏன் வந்து சிறப்புன்னா, ராமச்சந்திரமூர்த்தி அதான் ராமன் வந்து அங்கே வந்து வழிபட்டனால வந்து அங்கே வழிபடுறது மிக வந்து சிறப்பு. ஜீவன் முக்தி அடை செய்யும் தவ பூமியாகவே நினைக்கிறோங்க. திலஹோமம் வந்து எங்கே செய்யறது, ஏன் செய்யணும், யார் யார் கண்டிப்பாக செய்யணும், எவ்வளோ செலவாகும் என்பதெல்லாம் பார்த்துடலாங்க. தில ஹோமம் வந்து திருப்புல்லானியில் செஞ்சால் கூட அனைத்து சமூகத்திற்கும் வந்து ராமேஸ்வரத்தில் செய்வது தான் முறைங்க. ஒரு சிலருக்கு வந்து ராமேஸ்வரத்தில் தொடங்கி தனுஷ்கோடியில் வந்து முடிக்கிறது வழக்கங்க. திலஹோமம் முடிந்தவுடன் சோளிங்கர் சென்று யோக நரசிம்மர் ஆலயம் வந்து தங்களால் முடிந்த அளவுக்கு 3 பேருக்கோ 9 பேருக்கோ 27 பேருக்கோ அன்னதானம் செய்வது நல்லதுங்க. பிதிர் தோஷம் வந்து நீங்கிறதுக்கு ஒரே பரிகாரம் இந்த திலஹோமம் தாங்க. எவர் ஒருவர் குடும்பத்துல வந்து முன்னோர்களுக்கு உரிய தர்ப்பணங்கள் தரப்படவில்லையோ, எவர் ஒருவர் தலைமுறைகளை வந்து செயற்கையான மரணம், அதாவது கொலைங்க, ஆத்மாவின் விருப்பம் இல்லாமல் பிரிந்த உயிர், விபத்துக்கள் போன்றவை, தற்கொலை, வயதான பெற்றோர்களை சரியாக கவனிக்காமல் அனாதை இல்லம், முதியோர் இல்லம் இதில் எல்லாம் விட்டுறாங்க இல்லைங்களா, அதுல எல்லாம் விட்டுட்டு அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறாங்க இல்லையா, இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குந்தா அந்த குடும்பத்திற்கு பிதிர் தோஷம் ஏற்படுது. அந்த ஜாதகர் வந்து தில ஹோமம் செய்யாமல் வேறு எத்தனை பரிகாரம் செய்தாலும் அது உரிய நிவாரணம் வந்து கிடைக்கிறது இல்லைங்க. அதனால வந்து அவர் வாழ்வில் வந்து திருமண தடை, விவாகரத்து, நிம்மதி இல்லாத திருமண வாழ்க்கை, முறைகேடான உறவு முறைகள், இதனால் வந்து வழக்கு, வில்லங்கம், குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறது, கர்ப்ப சிதைவு ஏற்படுறது, குழந்தைகள் வந்து பெற்றோர் மனத்துக்கு மாதிரி நடக்காம எதிர்மறையாக நடக்கிறதுங்க. அப்புறம் வந்து கலப்பு திருமணம் செஞ்சுக்கிறது, எத்தனையோ உரிய தகுதிகள் இருந்து திறமைகள் இருந்து வாழ்வில் வந்து அதற்குரிய நிலையை வந்து அடைய முடியாமையே போகுங்க. குடும்பத்தில் வந்து அடிக்கடி விபத்து ஏற்படும். இதோ முடிந்து விட்டது அப்படின்னு நினைக்கிற வேலையெல்லாம் கூட கடைசி தருணத்துல நம்ம கைவிட்டு போயிடுங்க. திருப்தி அடையாத ஆத்மாக்கள் வந்து அந்த தலைமுறையை, அது தாய் தந்தையோ வாரிசுகளோ அவர்கள் வாழ்வில் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து வேதனை ஏற்படுத்தி விடுகிறதுங்க. அப்படி தலைமுறை தலைமுறையாக ஏங்கி தவிக்கும் ஆத்மாக்களை வந்து சாந்தி அடைய செய்து அவர்களின் முழு ஆசீர்வாதம் வேண்டி செய்யப்படும் ஹோமம் தான் இந்த திலஹோமங்க. ஜாதகப்படி யார் யாருக்கு பித்ருதோஷம் அப்படின்றது வந்து உணர முடியும்னா கண்டிப்பாக உணர முடியுங்க. அதாவது லக்னத்திலிருந்து எண்ணி வர 1, 5, 9 இதில் வந்து ராகு கேதுக்கள் இருந்தாலும், அதே போல் சூரியன் அல்லது சந்திரனோட ராகு கேதுக்கள் சேர்க்கை இருந்தாலும் வந்து பிதுர்தோஷம்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து தீர்க்க வேண்டியது தான். இது ரொம்ப பாதிப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் திலஹோமம் செஞ்சுக்கோங்க. இது ஒரு பவர்ஃபுல்லான ஹோமங்க. முழு மனதோடு செய்யணுங்க, முறைப்படியும் செய்யணுங்க. இது முக்கியமான விஷயம் என்னன்னா, நம் வாழ்நாளில் ஒரே ஒரு தடவை மட்டுமே இதை செய்ய வேண்டுங்க. சரியாக செய்யப்படும் திலஹோமம் வந்து ஒரு சந்ததிக்கு நல்ல வழிகாட்டுங்க. இதை செய்த 6 மாதங்களில் வந்து நீங்கள் கண்கூடாகவே பார்க்க முடியுங்க. உங்கள் வாழ்வில் வந்து திருப்பு முனையெல்லாம் நிகழுங்க. இது அனுபவ ரீதியாகவும் நாங்களும் கண்டிருக்கோங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து திலஹோமத்தின் செய்யணும்னு வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக செய்ய வேண்டியது தாங்க. பிதுர் தோஷம்லாம் இருந்துச்சுன்னா இது வந்து செய்யறதுக்கு வந்து ராமேஸ்வரத்தில் போய் செய்யறது முந்தின நாளே போயிட்டு தங்கிட்டு வந்து கடலில் மூழ்கிட்டு அங்கே இருக்க வந்து ஐயருங்கெல்லாம் வந்து 5லேருந்து 6 மணி நேரம் இந்த ஹோமம் செய்வாங்கங்க. அவங்கள முறைப்படி அணுகி அந்த வந்து செய்யறது நல்லதுங்க. அங்கே ஒரு நாள் ஃபுல்லாக தங்கிட்டு நீங்கள் செஞ்சுட்டு வரணுங்க. யோக பலம் பொருந்திய நாள் எப்படி தெரிந்து கொள்றதுன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலிருந்து 9ஆம் வீட்டுக்குரியவரின் கிழமை வந்து உங்கள் வாழ்நாள் முழுவதும் யோகமான நாளாக தாங்க அதை கருதப்படுங்க. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து மேச லக்னம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து 9ஆம் வீடு தனுசுங்க. அப்போ அந்த அதிபர் வந்து குருதானுங்களா. அப்போ வியாழக்கிழமை நீங்கள் போனீங்கன்னா யோகமான நாளாக இருக்குங்க. மேச லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வளர்பிறையில் போனீங்கன்னா அதுவும் சந்திராசிரமம் இல்லாத நாளில் போய் திலஹோமம் செஞ்சுட்டு அன்னைக்கு இரவு தங்கிட்டு அடுத்த நாள் வந்துட்டிங்கன்னா யோகமான நாளை வந்து தெரிந்து கொண்டு செயல்படுங்க. சரிங்களா? இது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப பலன் கிடைக்குங்க. ஜாதகப்படி பிதிர்தோஷம் இல்லாதவங்க கூட ராமேஸ்வரம் சென்று திலஹோமம் வந்து விருப்பம் இருந்தால் வாழ்வில் ஒரே ஒரு முறை செய்து கொள்ளலாங்க. சரிங்களா? இதுக்கு வந்து ஆகிற செலவு பார்த்திங்கன்னா 8000லேருந்து 10,000 ரூபா வரைக்கும் ஆகுங்க. அது வந்து ஐயருக்கு ஆகிற செலவுங்க. நீங்கள் போக்குவரத்து செலவு, மற்ற செலவெல்லாம் உங்களுடைய செலவுங்க. சரிங்களா? ஒரு நீங்கள் அங்கே வந்து சுதாரித்து எந்த ஐயரையும் நல்ல ஐயராக தேர்ந்தெடுத்து அவங்க வந்து பார்த்து இது பண்ணி பேரம் பேசி பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை செஞ்சுட்டு உங்கள் தலைமுறை வந்து சந்ததியினர் வந்து வாழ்வாங்கு வாழணுங்க. நன்றிங்க, வணக்கங்க.